வணக்கம், வாங்க இன்றைக்கு ஒரு புது வீடியோக்கு போவோம். என்னென்றால் சாப்பாடு 1 ரூபா 50 சதத்துக்கு இங்கே கொடுக்குறாங்கன்னு சொல்லிச்சினோம். அப்போ இங்கே ஐரோப்பாவில் கரண்ட் பில், கேஸ் பில், தண்ணி பில் எல்லாம் கட்டி ரெண்டு வேலைக்கு போனாலும் காசு காணாது. அதனால் பார்த்தோம், இந்த மலிவு விலை சாப்பாடு பண்ணுறதுக்கு தான் வந்து நான். ஓகே, அந்த சாப்பாடு வேண்டி சாப்பிடுவோம், சரியா? மற்ற இன்னொரு கோரிக்கை, ஈழத்தில் உள்ள மக்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இந்த கரண்ட் பில் ஐரோப்பாவில் நிறைய பேர் கரண்ட் பில், கேஸ் பில், தண்ணி பில் கட்ட கஷ்டப்படுறோம். உங்கள்கிட்ட இருந்தாலும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. குளோபுஸ்ன்னு சொல்லி தான் இந்த கடை. ஸோ அந்த கடைக்கு தான் போகிறோம். அங்கே பாருங்க, கியூவில் நிற்கிற சனங்கள். இது பாருங்க, கியூவில் நிற்கிறோம் சனம். ஸோ பாருங்கள், இவ்வளோ சனம் நிற்குதுன்னு நான் கியூவில் தான் நிற்கிறேன். பாருங்க, இங்கே பாருங்க, 1 ரூபா, சரியா? இல்லை 1 ரூபாவுக்கு விற்குது. இங்கே பாருங்க, 1 ரூபா. இங்கே நிறைய பேர் இந்த கரண்ட் பில், கேஸ் பில் கூடுறதுனால இப்படியான சாப்பாட்டு தான் கூடுதலாக நாங்கள் வேண்டுறோம். ஒன்றும் செய்ய இயலாது. இல்லாட்டில் இங்கே கரண்ட் பில், கேஸ் பில்லாம் கட்ட இயலாது, கஷ்டம். இப்போ நான் அரை மணித்தியால மாதிரி நினைக்கிறேன். இங்கே பாருங்க, சனங்கள் எல்லாம் ரெண்டே ரெண்டு பேர் தான் சாப்பாட்டை கொடுத்து கொண்டிருக்கணும். அதால் நிறைய பேர் நிற்கிறோம். இங்கே பாருங்க, நான் இந்த சாப்பாடு தான் நான் வேண்ட போகிறேன். 1 ரூபா 50 சதம். பூஸ்ட் வேண்டியாச்சு. பாருங்க, இன்னும் அவ்வளோ சனம் நிற்குதாண்டு. ஆ ஓகே, கடையா இங்கே பாருங்க, இதான் 1 ரூபா 50 சாப்பாடு. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி, பாய்.